ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயராஜ் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சேல் வீடியோ இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். அதுதான் நான் வந்து சரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்ப்ஸ் வந்து வளர்த்தலாம் வளர்த்தலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு. சரி ஓகே, நம்மளும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரேண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரேர் ஷ்ரிம்ப்ஸ்னு சொல்லிட்டு போட்டேன். ஒரு பேஜ் வந்துச்சு. சரி ஓகே நல்லா இருக்கு மேட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே உள்ளவே பார்த்துட்டு இருந்தேங்க. அதான் இந்த மாதிரி ஃபுல் க்ரீனுங்க. அதாவது இது வந்து லைட்டாக தான் இந்த மாதிரி இருக்குது. இதில் டார்க் க்ரீன், இதுவே கொஞ்சம் நல்லா க்ரீன் நல்லா தான் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் டார்க் க்ரீனுங்க. நீங்கள் கூட போய் இன்ஸ்டாகிராம் பேஜில் செக் பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஓகே சூப்பராக இருக்கேடா அந்த ஷ்ரிம்ப்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தேன். அவங்களே வெப்சைட் லிங்க் வச்சுருந்தாங்க. ஓகே உள்ளே போய் டச் பண்ணி பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா ஒரு ஷ்ரிம்ப்ஸோட வேல்யூ ஒரு பேரோட வேல்யூ $400 போட்டிருந்து. $400 அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்துட்டேங்க. கடைசியாக தான் தெரிஞ்சது அது வந்து ஜெர்மனியில் ஒரு இருக்கிற ஷ்ரிம்ப்ஸோட ஃபார்ம் ஆமாம். ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா கலர் சூப்பராக இருந்துச்சு. ஓகே $400, சரி வேறு ஏதாவது ஷ்ரிம்ப்ஸ் அங்கே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டே இருந்தேன். ரெட் கலரில், பட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் மாதிரி இருந்துச்சு, இந்த ஃபுல் பிளாக் இருந்துச்சு. சரி ஓகே இதோட டாலர் எவ்வளோ ரேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவே பார்த்தேங்க. $175ன்னு நினைக்கிறேன். $175 போட்டுருந்துச்சு. $175னா நம்ம ஊருக்கு 17,000. அதே $400 இந்த க்ரீன் கலர் வந்து $400 போட்டுருந்துச்சு. இது நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தா 35,000 வரும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ வேல்யூவாக இருந்துச்சு. மேலும் ரொம்ப பார்த்து ஷாக் ஆகிட்டேன். இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி வளர்த்துறாங்களா ஷ்ரிம்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப ஷாக்கிங் ஆச்சு. அப்போ தான் நினச்சேன் ஓகே நம்மள்ட்ட இருக்கிறதே எவ்வளவோ இதாட்டு இருக்கு, ஏன்னா நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு ரொம்ப பெருசு ஓகேங்களா. ஸோ அது இந்த ஹாபியில் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் 35,000 40,000லாம் போட்டு வாங்கி வளர்த்த யோசிப்பாங்க. பட் ஓகே அந்த கண்ட்ரியில் வாங்குறாங்களாட்டிருக்கு. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க எல்லாமே. மினிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $150க்கு மேலே தான் இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஒன்று ஒன்று 17,000 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் யாராவது உங்களால் இந்தியாவில் இருக்கீங்க யாராவது வாங்க முடிஞ்சால் வாங்கி கூட வளர்த்துங்க. அவங்கள்ட்ட இருந்து கூட நம்ம வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏதாவது க்ரீன் கலர் ஷ்ரிம்ப்ஸ்க்கு எனக்கு ஏதாவது கிடச்சிது அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கூட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. நம்ம கூட ஏதாவது இந்தியாவில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஓகேங்களா. அதே மாதிரி ஷ்ரிம்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இங்கேயே கலெக்ஷன் நிறையா இருக்குது. நான் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கே வளர்த்தல என்ன கார்டினியா ஷ்ரிம்ப்ஸ் நிறைய ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஷ்ரிம்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் வந்து கஷ்டமானது. ஏன்னா நம்ம ஊர் உதாரணத்துக்கு ஷ்ரிம்ப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 2 நாள் தங்குறதே பெரிய விஷயம். நம்ம வந்து அதர் கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் தான். பட் இம்போர்ட் பண்ணி அதை ப்ரீட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சல்யூட் தான், மிகவும் ரொம்ப சந்தோஷம் தான் ஓகேங்களா. ஸோ இது அதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். யாராவது ப்ரீட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச ஏதாவது ஷ்ரிம்ப்ஸ் வெரைட்டி இருந்தால் நானும் கலெக்ஷன் பண்ணுறேன் ஓகேங்களா. இதோட வீடியோ பண்ணிக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங், thank you. But red yellow blue அது மாதிரி எங்கிட்டே இருக்குது ஓகேங்களா. சேல் வீடியோவில் ஜஸ்ட் நான் சொன்னேன் ஓகேங்களா. Thank you.